பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்து தனுசு ராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் பெரும்பாலான காலங்களில் குருடைய பார்வை, தெய்வ பார்வை நன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் ஒரு சுபிட்சமான வருடமாக மாறும் என்று உறுதியாக நம்பலாம். பொதுவாக பூராடம் நட்சத்திரத்தின் தேவதை வருண பகவான். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் சிரமம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் குடிநீர் தானம் செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் குடிநீர் தானம் செய்து அந்த குடிநீர் அவர்கள் குடிக்கும் போது அவர்கள் மனம் குளிர்ந்தால் உங்கள் வாழ்க்கையும் குளிரும். ஆகவே ஏதாவது ஒரு பொது ஸ்தாபனங்களுக்கோ அல்லது ஏதாவது ஒரு கோயில்களுக்கோ குடிநீர் கிடைப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யுங்கள். குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரம் அன்று குறைந்தது இரண்டு கேன் அல்லது நான்கு கேன் தண்ணீர் கொண்டு நீங்கள் தண்ணீரை நீங்கள் தானம் செய்தீர்களானால் நிச்சயமாக அதை குடிப்பவர்களுடைய மனம் குளிர்ந்து அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையும் குளிரும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வா வருடத்தில் ஆரம்பத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. அதன் மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அந்த திருமணம் எப்பொழுது கைகூடும் என்று நீங்கள் பார்த்தீர்களேனால் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு. ஒருவேளை முடியாவிட்டால் இந்த வருட கடைசி இரண்டு மாதங்கள் நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரம் அமைந்த தனுசு ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இதுவரை உங்கள் இளைய அல்லது மூத்த சகோதரர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த வருடம் அவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது கருத்து வேற்றுமைகள் இருந்தால் அவையெல்லாம் சரியாகி நல்ல அந்யோன்யத்துடன் பழகுவார்கள் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவது, மேலும் லாபஸ்தானத்தை பார்வையிடுவது மிகவும் சிறப்பானது. மேலும் இந்த வருடம் அர்த்தாஷ்டம சனியாக இந்த வருடம் முழுமைக்கும் இருக்கிறது. அந்த அர்த்தாஷ்டம சனி என்பது நிறைய பேர் அஷ்டம சனியில பாதி என்று பயப்படுவார்கள். ஆனால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் சனி என்ற ராசிநாதன் குரு பகவான் சனிக்கு கேந்திரத்திலே இந்த வருடத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இருக்கிறார். அடுத்து அந்த சனி பகவானுக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை வருகிறது. ஆகவே அர்த்தாஷ்டம சனி எந்த தோஷமும் செய்யாது என்று உறுதியாக நம்பலாம். அதன் மூலமாக மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தாயின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். மேலும் சந்தோஷத்தை அடைவீர்கள்.
உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையில திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய தொழில் விருத்தியை பற்றியும் லாபத்தை பற்றியும் நீங்கள் வெளியில சொன்னால் அந்த லாபங்கள் திருஷ்டியின் காரணமாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில்துறையிலும் சில சங்கடங்கள் ஏற்படும். ஆகவே உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் முன்னேற்றங்களை பற்றி வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. மேலும் உங்கள் ராசியையே சனி பகவான் பார்வையிடுகிறார். உங்களுக்கு அதிகமான திருஷ்டி இருக்கிறது. தொழில்துறையில் இருக்கின்ற அலைச்சல் காரணமாக உங்களுக்கு வலிகள், உடல் வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சரியான முறையிலே நீங்கள் ஓய்வெடுத்தால் நிச்சயமாக வலிகள் குறைந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் இந்த பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்த தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ராகுவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருக்கார். ஆகவே ராகு கேதுக்கள் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. கவலைப்படாமல் நீங்கள் நன்றாக இருக்கலாம், நிம்மதியாக தூங்கலாம். அடுத்து திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் ஐந்து மாதத்திற்குள், அதாவது ஜனவரி முதல் மே மாதத்திற்குள் அல்லது கடைசி இரண்டு மாதங்களிலே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை திருமணம் முடிவடைந்தால் உடனடியாக இரண்டு மாதத்திற்குள் திருமணத்தை முடித்து விட வேண்டும். இல்லாவிட்டால் நடுவில் யாராவது குழப்பம் விளைவித்து விடுவார்கள். அடுத்து இந்த வருடத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்றால் உங்களுக்கு ஐந்து குடையவனுடைய செவ்வாய், ஆகவே சிறிது மருத்துவ உதவியும் செய்ய வேண்டியிருக்கும். அந்த மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் என்று இந்த வருட கடைசியிலே நீங்கள் நம்பலாம். அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில்துறையிலே நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம், தொழில் விஸ்தரிப்பு செய்யலாம். அந்த விஸ்தரிப்புக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து தொழில்துறையிலே மற்றவர்கள் திருஷ்டிப்படும்படி இருப்பதனால் உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில சொல்லக்கூடாது. மேலும் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் மூலமாக சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த பணியாளர்கள் மூலமாக பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்காக அவர்களுடன் வாக்குவாதத்தில் முடிந்தவரை ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அவ்வாறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் வரை, June, July, August, September, October இந்த ஐந்து மாதங்கள் தொழில்துறையில சிறு பின்னடைவு பண விஷயத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கையிருப்புகளை உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்களிடம் சொல்லக்கூடாது. அவ்வாறு சொன்னால் அவர்கள் மற்றவர்களிடம் இந்த விஷயத்தை காட்டி கொடுத்து விடுவார்கள் என்று இருக்கிறது. அடுத்து உத்தியோகம் செய்பவர்களுக்கு இந்த வருடம் பதவி உயர்வு மூலமாக உத்தியோக உயர்வு இருக்கிறது. இந்த உயர்வு மே மாதத்திற்குள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய இடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் விரும்பினாலும் அல்லது வெளிநாடு செல்ல விரும்பினாலும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு தாராளமாக செல் செல்லலாம். அதற்குரிய வாய்ப்புகள் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் மாதத்திற்குள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அடுத்து மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படிக்கும் போது நீங்கள் சேர்ந்தும் படிக்கலாம், கூட்டாக சேர்ந்தும் படிக்கலாம், நீங்கள் தனியாகவும் படிக்கலாம். எப்படி படித்தாலும் நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். கடன் வாங்கி உயர்கல்வி கூட படிக்கலாம். கடனும் விரைவில் அடைத்து விடுவீர்கள். அடுத்து விவசாயிகளுக்கு இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தேவதையே வருண பகவான் தான். அதாவது பூராடம் நட்சத்திர தேவதையே வருண பகவான் தான். ஆகவே நீங்கள் இந்த வருடம் எங்கே போர் போட்டாலும் நிச்சயமாக நல்ல சுவையான குடிநீர் காலத்துக்கும் கிடைக்கப்பதற்குன்னு அந்த குடிநீர் கிடைக்கும். மேலும் நல்ல மகசூல் கிடைக்கும். கரும்பு விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். கிழங்கு விவசாயிகளும் நல்ல லாபத்தை அடைவார்கள். பல வியாபாரம் செய்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அதன் மூலமாக நல்ல பணம் சேர்ந்து வேறு இடத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வீடு மனை வாங்கி சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் அணிமாற்றம் செய்யாமல் இருந்து எந்த அணியில் இருக்கிறீர்களோ அதே அணியிலே இருப்பது நல்லது. அணிமாற்றம் செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த வயதானவர்கள் இந்த வருடம் அதிகமான நீர்நிலைகள் இருக்கின்ற இடங்களுக்கு செல்லாமல், ஓரளவு நிறைய கூட்டம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. கூட்டங்கள் அதிகமான இடங்களுக்கு சென்றாலும், நீர்நிலைகள் அதிகமாக இருக்கின்ற இடங்களுக்கு சென்றாலும் சிறிது தரிசனத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், சிறிது ஆரோக்கியத்திலே குறைபாடுகள் ஏற்படும். ஆகவே சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வருடம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அடுத்து உங்களுக்கு அஷ்டம குருவாக பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி பிறந்தவங்க அஷ்டம குருவாக ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அஷ்டம குருவாக குரு பகவான் வருகிறார். அப்பொழுது ஜூன் மாதத்திலே ஒரு வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு வஸ்திரதானம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். தொழில்துறையில நல்ல விருத்தி ஏற்படும். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குடும்ப பாரம் குறையும். ஒரு முறையாவது இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற திருவானை கோயில், அந்த திருவானை கோயிலில் இருக்கின்ற சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இரண்டு மாலைகள் வாங்கி அங்கே சிவபெருமானுக்கு அம்பாளுக்கும் சாற்றி வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.